Welcome back to aanmeegathuli channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தன்னுடைய பக்தனுக்காக காத்திருந்து தரிசனம் கொடுத்த முருகப்பெருமானுடைய கதையை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி aanmeegathuli channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானை தினமும் ஒருவர் பூஜை செய்து வந்தார். அவர் எப்போதும் முருகன் பற்றிய பாடல்களை பாடிக்கொண்டும் மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருப்பார். சஷ்டி நாளிலும் விரதம் இருப்பார். திருமணமாகி 5 வருடமாகியும் குழந்தை இல்லாமல் வாடிய அவருக்கு முருகனின் அருளால் மகன் பிறந்தான். இதனால் குழந்தைக்கு அவர் கந்தவேலன் என பெயர் சூட்டி மகிழ்ந்தார். கந்தவேலனும் தன்னை போல் முருகனின் பக்தனாக வர வேண்டும் என எண்ணினார். முருகனுடைய கதைகள், அடியார்களின் வாழ்க்கை வரலாற்றை கந்தவேலனுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தார். வேலனின் வாழ்க்கை முருகப்பெருமானின் மீதான அளவற்ற பக்தியால் பின்னப்பட்டிருந்தது. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் கோயில் மணியின் ஓசையுடன் அவன் கண்விழிப்பான். அவனது வாழ்வின் ஒவ்வொரு கணமும் கோயில் வளாகத்தை சுத்தம் செய்வதிலும், மலர்களை அர்ச்சனைக்கு தயார் செய்வதிலும், முருகனின் திருநாமங்களை உச்சரிப்பதிலுமே கழிந்தது. அவன் எந்த விதமான உலக இன்பங்களையும் நாடவில்லை. அவனது ஒரே ஆசை தன் அன்புக்குரிய முருகப்பெருமானின் ஒரு தெய்வீக தரிசனத்தை பெறுவதுதான். பலரும் அவனது பக்தியை ஒரு விசித்திரமான செயல் என்று கருதினாலும் கூட வேலனின் நம்பிக்கை அணையாத தீபமாய் ஒளிர்ந்தது. பக்தியோடு சேவை செய்தால் நக்கீரர், அருணகிரியார் போல தனக்கும் முருகன் காட்சி தருவார் என்று முழுதாக நம்பினான். சஷ்டி, கார்த்திகை இது போன்ற நாட்களில் விரதம் இருந்து பக்தர்களுக்கு அன்னதானம் செய்து வந்தான் கந்தவேலன். இப்படி வருடங்கள் ஓடியது. ஆனாலும் முருகனின் காட்சி அவனுக்கு கிடைக்கவே இல்லை. இதனால் அவனுடைய மனதில் முருகனை காண முடியவில்லையே என்ற வருத்தம் இருந்தது. தினமும் கோயிலுக்கு வரும் கந்தவேலன் கண்ணீர் வடித்து, muruga, உன்னையே நினைத்து உருகி கொண்டிருக்கும் எனக்கு காட்சி தருவாயா, அருள் செய் என்று வேண்டி நின்றான். அவனது பிரார்த்தனைக்கு மனம் இறங்கிய முருகன் காட்சி தர நினைத்தார். அன்று வைகாசி விசாகம் நாள். அதிகாலையில் கோயில் முழுவதும் கற்பூர வாசனை பரவி இருந்தது. சூரியனின் முதல் கதிர்கள் கோயிலின் கருவறைக்குள் மெல்ல படர்ந்தன. அப்போது வேலனுக்குள் ஒரு அசாதாரண அமைதி குடிகொண்டது.
ஒரு தெய்வீக சக்தி தன்னை சூழ்ந்து கொண்டதை அவன் உணர்ந்தான். அவனது நீண்டகால ஏக்கம் நிறைவேறப் போகிறது என்பதை அந்த அமைதி உணர்த்தியது. ஏராளமான பக்தர்கள் அன்னதான மண்டபத்தில் அமர்ந்திருந்தார்கள். அப்போதுதான் அவனுக்கு அந்த அற்புத காட்சி கிடைத்தது. ஆமாம், சந்நிதியில் நின்றவன் முன்பாக முருகன் 6 முகங்களும் 12 கரங்களுடனும் காட்சி தந்தார். பக்தி பரவசத்தில் திளைத்தான் கந்தவேலன். அதே நேரத்தில் அன்னதான மண்டபத்தில் பக்தர்கள் விரைவில் உணவிடும்படி சத்தம் போட்டார்கள். அவனது காதில் அந்த சத்தம் விழுந்தது. அதை கேட்டு படபடத்தான். muruga, எத்தனையோ நாட்கள் கழித்து நீ எனக்கு காட்சி தந்திருக்கிறாய். உன் பேரழகை ஆயுள் முழுவதும் தரிசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் என்ன செய்வது, வந்தவர்களை காக்க வைத்துவிட்டு உன் முன்னால் அமர்ந்திருப்பது முறையல்ல. இதோ ஒரு நிமிடம் உணவு பரிமாறிவிட்டு வந்து விடுகிறேன் என சொல்லி பதிலுக்கு காத்திருக்காமல் விரைந்து அன்னதான மண்டபத்தை நோக்கி சென்றான். பேச்சுக்கு ஒரு நிமிடத்தில் வருகிறேன் என்று சொல்லலாமே தவிர 1000 பேருக்கு அன்னம் போடுவதென்றால் சாதாரண விஷயமா? 4 மணி நேரம் கடந்து விட்டது. எல்லா வேலையும் முடிந்த பின் வேலன் சந்நிதிக்கு திரும்பினான். அவனது மனதில், நம்மை தேடி வந்து காட்சி கொடுத்த முருகனை அலட்சியப்படுத்திவிட்டு எனது வேலை பார்க்க சென்று விட்டேனே, முருகன் அங்கு நிற்பாரா என்று சந்தேகம் எழுந்தது. உடனே முருகன் சன்னதி நோக்கி ஓடினான். என்ன ஆச்சரியம்! முருகன் தன் பக்தனுக்காக அங்கேயே காத்திருந்தார். அவன் வியந்து நின்றான். தாமதத்திற்கு மன்னிப்பு வேண்டி முருகனின் திருப்பாதங்களில் விழுந்து வணங்கினான். முருகர் அவனிடம், கந்தவேலா, வருந்தாதே. எனக்கு செய்யும் பூஜையை விட அடியார்களுக்கு அமுது அளிக்கும் உன் பணியில் இருந்த கடமையுணர்வின் முன் நான் நிற்பது ஒன்றும் பெரிதல்ல. உன் கடமையை எப்போதும் சரியாக செய். அப்படி உன் பணிகளை சரியாக செய்தாலே போதும், அது என்னை வணங்குவதற்கு சமம் என சொல்லி ஆசியளித்தார். நம் மூச்சு உள்ளவரை நமது கடமையை சரியாக செய்ய வேண்டும் என்பதே முருகனிடம் பெற வேண்டிய வரமாகும். கந்தா சரணம். மேலும் இது போன்ற ஆன்மீக கதைகளுக்கு aanmeegathuli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.